Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் ஞாயிற்றுக்கிழமை வந்து நாகராஜா கோயிலில் ரொம்பவே விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூட்டமுமே ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. ரொம்ப நேரம் நம்ம வந்து க்யூவில் நின்று தான் அந்த நாகர் சிலைக்கு எல்லாமே பால் எல்லாம் பாலும் மஞ்சள் பொடியும் போடுவாங்க. இது வந்து இந்த லைன் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கோயிலுக்கு போகிறது. இந்த சைடு இருக்கிறது ஃபுல்லாகவே வந்து கூட்டம் வந்து நாகராஜா சிலைக்கு பால் ஊற்றுறதுக்கும் மஞ்சள் பொடி போடுறதுக்கும் தான். இது வந்து கோயிலோட வாசல். இது வந்து அந்த கொடிமரம் எல்லாம் அந்த இருக்க இடம். இதுக்கு உள்ளாடி தான் வந்து நம்ம வந்து சாமி வந்து கும்பிட போகிற இடம். இதில் பிரசாதம் பார்த்திங்கன்னா மண் வந்து கருப்பாகவும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா மஞ்சளும் தருவாங்க. நார்மலாக பார்த்திங்கன்னா ஆறு மாதத்துக்கு ஒருக்கா அந்த மண்ணோட கலர் வந்து சேஞ்ச் ஆகும். ஃபஸ்ட்டு ஒரு ஆறு மாதம் வெள்ளை கலர் மண்ணாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கருப்பு கலர் மண்ணாக இருக்கும். இது வந்து வெளியில் பார்த்திங்கன்னா தெப்பக்குளம். தெப்பக்குளத்தில் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஒரு சைடு ஃபுல்லாகவே பெரிய பெரிய மீனாக இருந்துச்சு. இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா எல்லாம் குட்டி குட்டி மீனாக சூப்பராக இருந்துச்சு. அதையும் எல்லாமே நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோயிலோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா மோர் கொடுத்தாங்க. அதுவும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பாடு, அவியல், அப்புறம் வந்து முட்டைக்கோசு, நார்த்தங்காய் ஊறுகாய், அப்புறம் சாம்பார், ரசம், பாயசம், மோர் எல்லாமே கொடுத்தாங்க. அப்புறம் வெளியில் பார்த்திங்கன்னா நிறைய கடை இருந்துச்சு. இது வந்து சவு மிட்டாய். இந்த சவு மிட்டாய் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுமே வந்து மொத்தமாக மிக்ஸ் பண்ணி ஒரு பதினஞ்செண்ணம் கொடுப்பாங்க, ஐம்பது ரூபா. இது வந்து விலாங்கா. இது வந்து நம்ம வந்து உப்பு வத்தல் பொடி எல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாட்டி வந்து சின்ன கொடையில் வந்து ஃபுல்லாகவே பிளாஸ்டிக்கு பூ. இது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு. நான் வந்து வாங்கிட்டு வந்த பொருள் என்னெல்லாம்னு பார்த்திங்கன்னா இது வழியிலே பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு இருந்துச்சு. ரெண்டெண்ணம் ஒவ்வொன்று ஒன்று பத்து ரூபா. ஒன்று மட்டும் சும்மா தந்தாங்க, அது சின்னதாக இருக்கக்கூடியது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணு பீட்ரூட் பார்த்திங்கன்னா இருபது ரூபா. அதையும் நான் வந்து இதெல்லாமே வந்து நம்ம வந்து கோயிலுக்கு போகிற வழியிலே வந்து வெளியே வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்லைடு, நம்ம வந்து கிளிப்பு, இது வந்து ஒரு அட்டை பத்து ரூபா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு கிளிப்பும் பார்த்திங்கனாலும் பத்து ரூபா தான். அது வந்து ஹார்ட்டு கிளிப்பு. அதில் வந்து ஒரு அட்டையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதி அளவுக்கு வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன குங்குமச்சிமிழ். இது வந்து எவர் சில்வர் தான். ஆனால் வந்து இருபது ரூபா தான். இருபது ரூபாவுக்கு ஒர்த்துன்னு பார்த்திங்கன்னா நல்ல ஒர்த்து தான், நல்லா தான் இருந்துச்சு பார்க்கவும். இப்போ அது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்லேயே கிளிப்பு பின்னாடி வச்சு பூ மாதிரி வரும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து தலையில் வைக்க பூ இல்லாட்டி கூட நம்ம வந்து அந்த கிளிப்பை எடுத்து தலையில் வச்சிடலாம். ரெண்டுமே வந்து இருபது ரூபா இருபது ரூபா தான். ரொம்பவே பார்க்க நல்லா இருந்துச்சு. ரியலாக இருக்கக்கூடிய பூ மாதிரியே இருந்துச்சு. இதில் நான் ஒரு ரெண்டெண்ணம் வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு சின்னதாக ஒரு கம்மல், இது வந்து இருபது ரூபா தான். அந்த ஒயிட் கலரில் ஆனால் கொஞ்சம் நல்லா கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் சவு மிட்டாய். சவு மிட்டாயெல்லாம் பார்த்திங்கன்னா முன்னாடி சின்ன வயசில் இருந்ததோட இப்போ ரேட்டு ரொம்பவே அதிகம்தான். கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு சவு மிட்டாய் தான் ஐம்பது ரூபா விலை. எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. இது வந்து இந்த நாகராஜா கோயிலில் பார்த்திங்கன்னா ஆவணி மாதம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில மட்டும்தான் இந்த மாதிரி எல்லாமே வச்சுருப்பாங்க. இவ்வளோ தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.